இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று செவ்வாய்க்கிழமை, தவக்காலத்தின் இருபத்தி எட்டாம் நாள். செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு, புனித செபஸ்தியாருக்கு வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நான்கு புனிதர்களும் இன்னும் இந்த நாளுக்குரிய புனிதர்கள் அத்தனை பேரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் தொடர்ந்து ஜெபிக்க உங்களோடு இணைந்து நானும் ஜெபிக்கின்றேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க உங்களோடு இணைந்து நானும் இந்த நாளை இறைவனுடைய பாதத்தில் ஒப்படைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இருக்கின்றவர் நானே இந்த நாளுடைய நற்செய்தியின் மைய கருத்து. அடர்ந்த காட்டில் ஒரு துறவி தவம் இருந்து கடவுளை தரிசிக்க வேண்டும் என்று அமர்ந்து ஜெபித்த வண்ணமாக இருந்தாராம். இதை பார்த்த அந்த காட்டில் வேட்டையாட வந்த அந்த வேடன் கூறினாராம், ஐயா சுவாமி, நீங்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இடம் பயங்கரமான ஆபத்தான கொடிய விலங்குகள் தாக்கக்கூடிய இடம். தயவு செய்து இந்த இடத்தை காலி செய்து வேறிடத்துக்கு சென்று நீங்கள் தவம் புரியுங்கள் என்று கேட்டுக்கொண்டானாம். ஆனால் அந்த துறவி, கடவுளை தரிசிக்கும் வரையில் எனக்கு என்ன நடந்தால் ஏன், என்னுடைய உயிரே போனாலும் இந்த இடத்தை விட்டு நான் செல்ல மாட்டேன் என்று பிடிவாதமாக அமர்ந்து கொண்டார். வேடன் கூறினானாம், சுவாமி, கடவுளை நான் வர வைக்கவா என்று கேட்க அந்த துறவி அந்த வேடனை பார்த்து நக்கலால் சிரித்து கொண்டே, ஆ ஆ பரவாயில்ல, வர வச்சு பாரு. பிரியமான சகோதர சொல்லே, அந்த வேடன் கரங்களை உயர்த்தி, கடவுளே, எனக்காக அல்ல, இந்த துறவிக்காக நீர் தரிசனம் தாரும் என்று கேட்டானாம். அவனுடைய குரலை கேட்டு கடவுள் தரிசனம் கொடுத்தார். இந்த துறவிக்கு பயங்கரமான கோபம். இவ்வளவு நாட்களாக என்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உமக்காக எத்தனையோ நாள் தவம் இருந்து ஜெபம் இருந்து என்னுடைய உடலை வருத்திக் கொண்டு நான் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எனக்கு காட்சி தராத கடவுள் இந்த வேடன் அழைத்தவுடனே நீ காட்சி கொடுத்து விட்டாயே என்று.
கடவுள் கூறினாராம், நீ உனக்காக நான் வர வேண்டும் என்று கேட்டாய், ஆனால் அந்த வேடனோ அவனுக்காக அல்ல, இந்த துறவிக்காக உனக்காக வர வேண்டும் என்று ஜெபித்தார். ஆகையால் தான் நான் உங்கள் முன் தோன்றுகிறேன் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சொல்லே, தனக்காக தனக்காக எனக்காக எனக்காக என்று ஜெபிப்பது ஜெபம் அல்ல. இந்த வேடனை போல பிறருக்காக ஜெபிக்கின்ற போது அங்கு தேவன் உடன் வருகிறார், தேவன் உடன் இருக்கின்றார். இருக்கின்றவர் நானே. பரிசேயர்களும் சதுசேயர்களும் எத்தனையோ கேள்விகள் ஆண்டவர் இந்த நாளிலே கேட்டாலும் இருக்கின்ற கடவுள் நான். இருக்கின்றது என்றால் என்ன? உயிருள்ள கடவுள் நானே, உயிரூட்டம் உள்ள கடவுள் நானே, உங்களோடு பயணிக்கக்கூடிய கடவுள் நானே, உங்களுக்கு விடுதலை தரக்கூடிய கடவுள் நானே, உங்களை நல்வழி காட்டக்கூடிய கடவுள் நானே, உங்களுக்காக என்னுடைய உயிரையும் தியாகம் செய்யக்கூடிய கடவுள் நானே, நீங்க கேட்ட குரலுக்கெல்லாம் செவி கொடுக்கக்கூடிய கடவுளும் நானே என்று ஆண்டவர் இருக்கின்றவர் நானே. பிரியமான சகோதரர்களே, அப்படிப்பட்ட கடவுள் பழைய ஏற்பாட்டில் மோயிசனுக்கு அல்லது எத்தனையோ இறை வாக்கினர்களுக்கு காட்சி கொடுத்த தேவன் இதோ அவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இருக்கின்றவர். அந்த இருக்கின்றவர் நம்மோடு இருந்தால் அத்தனையிலிருந்தும் நாம் வெற்றி பெற முடியும், விடுதலை பெற முடியும் என்பதுதான். அந்த இருக்கின்றவரை நாம் ஓரம் கட்டிவிட்டு இல்லாததை ஒன்று பிடித்து கொண்டு இந்த ஊனியல்புகளோடு வாழக்கூடிய வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளில ஆண்டவர் இந்த நற்செய்தி வழியாக அழைக்கின்றார். ஆவிக்குரிய காரியங்கள்ல, ஆவிக்குரிய செயல்கள்ல, ஆவிக்குரிய பண்புகளில் நாம் இருந்தோம் என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக நமக்கு ஒரு விமோச்சனம் உண்டு. அந்த இருக்கின்ற கடவுள் நம்மோடு இருந்தால் எல்லாம் ஆசீர்வாதமாக அமையும், எல்லாம் ஒரு பெரிய அற்புதமாக நடக்கும் என்பதுதான். பிரியமான சகோதரர்களே, அந்த ஆண்டவரை இந்த நாளில, இந்த தவக்காலத்துல இருபத்தி எட்டாம் நாளில அந்த இறைவன் நம்மோடு இருக்கின்றார். நம்ம எடுக்கக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் அவர் பார்த்து கொண்டிருக்கின்றார். நம்ம ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நம்முடைய செயல்பாடுகளை அவர் கவனித்துக் கொண்டிருக்கின்றார். நிச்சயமாக யார் நம்மோடு உடனிருக்கவில்லை என்றாலும் நம் தேவன், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மோடு உடனிருக்கின்றார். அந்த தன்னம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இதோ இருக்கின்றவர் நீரே என்று சொல்லியிருக்கிறீர். எங்க குடும்பத்துல, எங்க படிப்புல, எங்க தொழில்ல, எங்க முயற்சியில, என்னுடைய எண்ணங்கள்ல, என்னுடைய சிந்தனையில, என்னுடைய ஆற்றல்ல, வல்லமையில எல்லாத்துலையும் நீங்க இருக்க வேண்டும். நீங்க இல்லை என்றால் எங்களுடைய வாழ்க்கை ஒரு பூஜ்ஜியமாக மாறிவிடும். அப்பா தகப்பனே, இந்த தவ காலத்தில் நாங்கள் எடுக்கக்கூடிய எல்லா தவ முயற்சிகளையும் நீ பார்த்து கொண்டிருக்கின்றீர். என்னுடைய ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர். என்னுடைய மன சுபாவத்தை நீ கவனித்துக் கொண்டிருக்கின்றீர். அத்தனைக்காகவும் உமக்கு நன்றி. தொடர்ந்து எங்களை ஆசீர்வதித்து உன்னுடைய வல்லமையால் நிரப்பும்படி உமக்கேற்ற பிள்ளைகளாய் என்று வாழ இருக்கக்கூடிய தேவன் உயிருள்ள கடவுள், நாங்களும் உயிருள்ளவர்களாக வாழ வேண்டும். இதோ பாதி செத்ததைப் போல பாதி உயிருள்ளவர்களைப் போல அல்ல, எங்க வாழ்க்கை துடிப்போம், உற்சாகமும் சுவாரஸ்யமும் இன்னும் அடுத்த லெவலுக்கு செல்லக்கூடிய வல்லமையும் அப்படிப்பட்ட உந்து சக்தியும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.